ஜூன் இருபத்தி ரெண்டு முருக பக்தர்களுக்கான மாநாடு ஹிந்து முன்னணி பேரியக்கத்தால் அறிவிக்கப்பட்டு அதற்கான வேலைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்டைய மாநிலத்திலிருந்து யோகி ஆதித்யநாத், அப்புறம் பவன் கல்யாண் போன்ற ஆளுமைகள், பிரபலங்கள்லாம் வருவதாகவுமே தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்போ பொதுவாகவே மாநாடு அப்படின்னு பார்க்கும்போது அதில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் வைப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்தது, கலாச்சாரம் சார்ந்தது, அல்லது அரசியல் கட்சிகள்னா அவருடைய இயக்கம், கொள்கை, கோட்பாடு சார்ந்ததுன்னு வைப்பாங்க. இப்போ இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் ஐந்து லட்சம் பக்தர்கள் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். ஒருமித்த குரலில் வந்து கந்தசஷ்டி கவச பாராயணம்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அறுபடை வீடுகளையும் ஒரு மாடலா, ஒரு ரெப்ளிகா மாதிரி கொண்டு வந்து அதை வந்து பக்தர்களின் பார்வைக்காக இந்து முன்னணி ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதுக்கு காவல்துறையின் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சரியில்லை, இது முறையில்லைன்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட்டை நாடி இருக்காங்க. ஹைகோர்ட்டுமே கேள்வி கேட்டிருக்கு, அனுமதி கொடுத்துட்டீங்க மாநாடு நடத்துறதுக்கு, இதை தடுக்கிறதுல உங்களுக்கு என்ன இப்போ இவ்வளவு அப்படின்னுங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்கு. சரி, எப்படி பாக்குறீங்க?
ஜூன் இருபத்தி ரெண்டுல ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் அங்கே கூடுவாங்க அப்படிங்கிறாங்க. திமுக அரசுக்கும் போலீசாருக்கும் என்ன பிரச்சனைன்னா, சென்ற திருப்பரங்குன்றம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆரம்பத்தில் தடை விதிக்கப்பட்டிருந்தது. பிறகு நீதிமன்றத்தின் மூலம் தடை உடைக்கப்பட்டது. ஒரு ஐந்து மணி நேரம்தான் இருக்கும் அந்த கேப்புக்குள்ளார மேடை மேடை அமைக்கப்பட்டு பழங்காநத்தம்ங்கிற ஒரு இடம் கொடுக்கப்பட்டு அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்பையிலே ஆயிரக்கணக்கான பேர் திரண்டாங்க. இத்தனை காலமாக திமுகவிற்கு முரட்டு முட்டு கொடுத்திருந்தவங்கள மதுரையில் என்னடா நடக்குது, ஏன் வெறித்தனமாக போய் பல பேர் அதுல வந்து கோபமா போய் கலந்துக்க போறாங்க, நல்லா இருந்த ஊர்ல இப்படி மதவெறி ஏத்திட்டாங்க அப்படின்னு கூடவே அந்த ஒரு பெப்பரையும் அவங்க போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க மாற்று மதத்தினருக்கு சப்போர்ட்டருங்கிறது காட்டுறதுக்காக. ஆனால் நம்ம ஆளுகளே அங்கே நிறைய பேர் போகிறான் அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு என்னன்னா அந்த டெஸ்டிங் கிரவுண்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மதுரைங்கிறது எங்களுடைய கோட்டை, அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும். இப்போ திடீர்னு ஊடால ஒரு ஆள் வந்து அங்கே அவர்கள் கூட்டத்தை கூட்டுகிறார்களே, பக்தியின் பேராக ஒரு பக்கம் திருப்பரங்குன்றம் அந்த பக்கம் வருது. ஏற்கனவே இவங்களுக்கு என்ன ஒரு அச்சம்னா, அதிமுகவை மூன்றாவதாக தள்ளிவிட்டு பிஜேபி இரண்டாவதாக வந்ததுங்கிறது பார்க்குறோம். போன எலெக்ஷன்ல ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் இரண்டாவது இடத்துக்கு வந்தார். இப்போ அவங்களுக்கு சைமல்டேனியஸாக நடக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு அச்சமாக இருக்கிறது. இன்னைக்கு இரவு அமித்ஷா வராரு, நேல நாளைக்கு மிக முக்கியமான கூட்டம் இருக்கு. இவங்க எல்லாருமே இந்த மதுரையை வந்து மையம் கொண்டே எல்லாம் நடக்கிறது. ஏன்னா நாளைக்கு பிரம்மாண்டமான கூட்டம் பாஜக சார்பாக அவங்க நடத்துறாங்க. அடுத்த ஒரு பத்து நாள்ல இன்னொரு ஒரு கூட்டம், அது மாநாடு, அஞ்சு லட்சம் பேர் வருவான் அப்படின்னா மதுரையில என்னடா நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பயம். இப்பொழுதுதான் மதுரையில பொதுக்குழு கூட்டிட்டு பிரியாணி சாப்பாட்டுலாம் சாப்பிட்டுட்டு திமுக வந்தது. ஆனா நம்ம முடிச்சுட்டு வர நேரத்துல இதெல்லாம் நடக்க போகுது, ஆட்டத்தை கலைச்சு விடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறது. தமிழக காவல்துறை திமுகவிற்கு அது வந்து கரை வெட்டி கட்டாத ஒரு தொண்டர் போல சமீபமாக செயல்பட்டு வரதை பார்க்கிறோம். ஏற்கனவே இந்த திருப்பரங்குன்றம் அந்த மலையை காக்க நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்துல அந்த குறைந்த நாள்ல எல்லாரும் வரத்துக்கான ஏற்பாடு நடந்த பொழுது திண்டுக்கல்ல தான் ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்றாங்க. யாருக்குன்னா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் இது மாதிரி வாடகைக்கு வேன்லாம் கொடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு நோட்டீஸ் ஒரு சர்க்குலர் மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் மிரட்டல் துணியில நீங்களாம் வண்டி கொடுக்க மாட்டீங்கன்னு நம்புறேன், கொடுத்தீங்கன்னா அப்படிங்கிறது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி எல்லாம் மிரட்ட ஆரம்பிச்ச உடனே அதற்குமே இந்து முன்னணி, அதாவது அட்வான்ஸ் கொடுத்தவங்களாம் திரும்ப கொடுக்க வர அளவுக்கு வந்தாங்க. இந்த வெறியில தான் பெரிய அளவுல கூட்டம் கூடியது அப்படிங்கிறது இந்த காவல்துறைக்கு புரியல. நம்ம இவ்வளவுலாம் தடுத்துட்டோம், எங்கேருந்து வர போறாங்கன்னு நினைச்சப்ப இன்னும் பல பேரை வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணி, விஹெச்பி, பாஜக தலைவர்களுடைய வீட்டுல எல்லாம் வீட்டு காவல்லையே அவங்கள வச்சிருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் மக்கள் வந்தாங்க. இப்ப ஒரு குறிப்பிட்ட நாளை அறிவிச்சுட்டு இன்னொன்னு இந்து அமைப்புகள் எல்லாமே ஒரு கோஆர்டினேட்டடா, அதுவும் பாஜகவோடு சேர்ந்து, நான் பாஜக ஒரு பக்கம் தனியாக இதற்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இந்து முன்னணி மக்கள் மத்தியில இந்து முன்னணிக்கு என்ன செல்வாக்கு இருக்கும். வீரத்துறவி ராமகோபாலன் எப்பொழுதுமே சொல்லுவாராம், நம்ம ஒரு வேலையை ஆரம்பிச்சோம்னா அந்த வேலையை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய வேலையை, அதாவது அந்த கம்யூனிகேஷன்ங்கிறோம்ல, நம்மளால கூட அந்த வேலையை செய்ய முடியாது, இதை திராவிட கட்சிகள் நமக்காக செய்து கொடுக்கும், குறிப்பாக போலீசார் அந்த வேலையை செய்வாங்க அப்படின்னு அவர் அடிக்கடி ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் இந்து முன்னணி சார்பாக அவர் என்னென்ன செய்யறாரோ அதை வந்து மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே எப்பொழுதுமே போலீஸ் தான். அந்த வேலையை தான் இப்போ இவங்களும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நான்லாம் அதுக்கு வந்து அம்பாசிடரா இருக்கிற அந்த விஷய கேம்பெயினை வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்தணும், அதுக்கு உங்களுக்காக பக்கபலமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் களத்துல இறங்கினவர் சேகர் பாபு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து சங்கிகள் மாநாடு, இது முருக பக்தர்கள் மாநாடு இல்லை, நான் நடத்தினதுதான் ஒரிஜினல் மாநாடு அப்படின்னாரு. மிஷினரி உங்கள்கிட்ட இருக்கு, பணம் உங்கள்கிட்ட இருக்கு, கோடிக்கணக்கில் கொட்டி இருக்கு. அந்த பணம்னா உங்க பணம் இல்லை, கோயில் காசை எடுத்து தான் நீங்க அதை பண்ணீங்க. பழனியில மிக பிரம்மாண்டமான உலகமே வியக்கக்கூடிய முத்தமிழ் முருகனுக்கு மாநாடுன்னீங்க, அதுல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எங்கள்கிட்ட மிஷினரி இல்லை, ஆனா நாங்க எப்படி கூட்டுறோம்னு பாருங்கன்னு இந்து முன்னணி சவால் வச்சுதான் இப்ப இந்த கூட்டத்தை கூட்டம் இருக்கிறது. அப்ராக்சிமேட்டா அஞ்சு லட்சம் பேருக்கு மேல வருவாங்க அப்படிங்கிறோம். சேகர் பாபு இதை சொல்றாரா, அடுத்து திருமாவளவன் சொல்றாரு, வேண்டுமென்றே வந்து நன் நன்றாக இருக்கக்கூடிய தமிழகத்தில ஒரு இதை மத மோதலை ஏற்படுத்துவதற்காக அவங்க செய்கிறாங்கன்னு. சிபிஎம் உடனே நீங்க வந்து வட மாவட்ட மாநிலங்கள்ல வந்து ராமரை வைத்து அரசியல் பண்ணவருங்க, இங்க வந்து தமிழ் கடவுள் முருகனை பிடிச்சுக்கிட்டு இங்க வந்து பிளவுகளை ஏற்படுத்தி இங்க மத அரசியல் செய்யலான்னு பாக்குறாங்க. உண்மையான முருக பக்தர்கள் அங்க போகக்கூடாது. நீ எதுக்கு கவலைப்படுற? யாரு போகணும் போக வேண்டாம்னு அந்த முருக பக்தர் தானே கவலை பண்ணணும். நீ தான் சொல்லிட்ட நாங்க சூப்பரான ஆன்மீக புரட்சி ஆட்சி நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு. அதான் எச் ராஜா அவர்கள் சரியாக கேட்டார், ஆன்மீக புரட்சி ஆட்சி நடத்துறது ரைட்டு, முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு நடத்தியதுக்கு கரெக்டு. ஆனா அந்த கடைசி நாள் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டது யார் அப்படின்னா, சனாதனத்தை ஒழிப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்யக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து கலந்துகிட்டாரு. இதுதான் நீ மாநாடு நடத்தின லட்சணம், நீ எங்களுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னு எச் ராஜா அவர்கள் சொல்லியிருந்தார். அதுதான் பதிலாகவும் நம்ம சொல்றோம். எந்த தடைகள் வந்தாலும் மிக வெற்றிகரமாக இந்த மாநாடு நடக்கும் அப்படின்னு இந்து முன்னணி ரொம்ப தெளிவா இருக்காங்க. நமக்கு என்னன்னா ஒரு அனுமதி வாங்குறாங்க, அனுமதியை ஒட்டி சில விஷயங்கள் நடக்குது. நீங்க தீவு திடல்ல பல கண்காட்சிகள் ஆளும் அரசாங்கத்துடைய பல்வேறு துறை சார்பாக நீங்க நடத்துவீங்க. அதுல ஹெச்ஆர்என்சி சம்பந்தமாக இருக்கக்கூடிய அந்த கண்காட்சியில கோவிலோட சிலையே சில நேரங்களில் வச்சு நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆலய வழிபடுவோர் சங்கத்தை சார்ந்த திரு டி ஆர் ரமேஷ் அவர்கள் நம்ம தொலைக்காட்சியில இப்ப வந்து பேசியிருக்கார், ஸ்ரீ டிவிலேயே அரசு கையில் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சியில. இப்ப சமீபத்தில் பார்த்தோம், சேலம் தீவட்டிப்பட்டியில கோர்ட்டு வந்து இடைக்கால தடை கொடுத்திருக்கு. அதை தாண்டி வந்து அங்க கட்டடம் கட்டிட்டு இருக்கான். இதை பார்த்து மாவட்ட நிர்வாகம் சும்மா இருக்குது, போலீஸ் சும்மா இருக்குது. அது மாதிரி சட்டவிரோதமா கட்டுறவனுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியது அனுமதி கொடுத்த ஒரு விஷயத்தை நடத்துவதற்கு இல்லாத இடையூறுகளை செய்து கொண்டிருக்காங்க. இந்த மாநாட்டை சீர்குலைப்பதற்கு இவங்க இன்னும் என்னென்னலாம் செய்வாங்கன்னு நமக்கு தெரியும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி வாடகைக்கு பிடிக்கக்கூடிய வண்டியில பிடிக்க விடாம அந்தந்த மாவட்டங்கள்ல பண்ணுவாங்க. அடுத்தது என்னன்னா, ரொம்ப தொலைவிலேயே மக்களை நிறுத்திடுவாங்க, நடந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு, அப்பதான் கூட்டம் சேராமல் இருக்கிறதுக்கு. இது போன்ற பல விஷயங்கள் எல்லாம் அவங்க செய்வாங்க. இன்னும் அந்த இடத்துல சட்ட விரோதமான செயல்களுக்கு அங்க வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்னு இருக்கான். இன்னொரு அமைப்பின் மீது நிறைய கேஸ் கொடுக்க வைக்கிறது மாதிரியான இந்த வேலைகள்லாம் இவங்க செய்வாங்க. இதையெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இதையெல்லாம் சட்ட ரீதியாக சந்தித்து அந்த தடைகளை உடைத்து நாங்கள் வெற்றிகரமாக இந்த மாநாடை நடத்தியே காட்டுவோம் என்று இந்து முன்னணி சொல்லியிருக்கு. ஒவ்வொரு இந்துக்களும் முருக பக்தர்களும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.